திடீர்னு எனக்கு வந்து கண் இருட்டிட்டு வருதுன்னு சிலர் சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், தலையில் வந்து மயக்கம் வருது, திடீர்னு தலை கிருகிருன்னு சுற்றுது, இல்லை ஒற்றை தலைவலி. ஒற்றை தலைவலி வருதுன்னா நிறைய காரணங்களால் நமக்கு ஒற்றை தலைவலி இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரோக் வருவதற்கு ஒரு சிம்டம்ஸாக நமக்கு வந்து ஒற்றை தலைவலி இருக்கும். இல்லை காதில் ஏதாவது ஒரு சைடு, ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ நமக்கு காதில் ஒரு சவுண்டு, இரைச்சல் வர்றது, சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும். உஷ்ணத்தால் வாதம் தாழும். முதல்ல நம்ம வந்து இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பேதி மருந்து நிச்சயமாக எடுக்கணும். அடுத்து நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம்? பிரெயினுக்கு, ஸ்பைனல் கார்டுக்கு அந்த ஆக்சிஜன் சப்ளை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான மருந்துகளை நம்ம எடுக்கணும். இதில் முக்கியமாக உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது வாத நோய்கள் இருக்குன்னா சில உணவு முறைகள் நம்ம ஜென்ரலாகவே அவாய்ட் பண்ணுவோம். கிழங்கு வகைகள்லேருந்து அதிகமாக புளியை சேர்க்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம உடலில் பஞ்சபூத இயக்கங்களை சமநிலைப்படுத்தி உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு வந்து பஞ்சமாருதம் அப்படின்னே பெயர். இந்த மாதிரி நம்ம உடலோட இயக்கமே பார்த்தோம்னா மூன்று தாதுக்களையும் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது தான். வாதம், பித்தம், கபம் சொல்லக்கூடிய மூன்று தாதுக்கள் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது தான். இது சமநிலையில் இயங்கினால்தான் உடலோட இயக்கம் சரியாக இருக்கும். இந்த பக்கவாதம் வந்திருக்கிறவங்களுக்கு இந்த பஞ்சமாருதம் அப்படின்ற மருந்தை கொடுக்கும் பொழுதுதான் அதிகப்படியான ஆற்றல் நமக்கு உண்டாகும். ஸோ அந்த செயலிழந்து இருக்கக்கூடிய ஒரு பக்கம் உடலோட இயக்கத்தை வந்து நார்மலாக கொண்டு வர்றதுக்கு இந்த மெடிசன் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. வாத நோய்கள் சித்த மருத்துவத்தில் சொல்லும்பொழுது எண்பது வகையான வாத நோய்கள் இருக்குது. வாதம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடலில் மூட்டுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள். இதுவே நம்ம மூளை, தண்டுவடம், நரம்புகளை பற்றி வரும்போது அதனால் வரக்கூடிய வாத நோய்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம். பேர்லேயே இருக்கிற மாதிரி நம்ம உடலில் ஏதாவது ஒரு பக்கத்தை செயலிழக்க செய்யக்கூடியது வாதத்தினால் வரக்கூடியதுனால இதற்கு பக்கவாதம் அப்படின்னு பெயர் இருக்குது. ஸ்ட்ரோக் அப்படின்றது நம்மளுடைய பிரெயின் செல்ஸ், நம்ம மூளையில் இருக்கக்கூடிய செல்களில் நியூட்ரிஷன், ஏதாவது ஒரு பகுதிக்கு நியூட்ரிஷன் சப்ளை, அதாவது ஆக்சிஜன் சப்ளையோ இல்லை பிரெயினுக்கு போக வேண்டிய நியூட்ரிஷன் சத்துக்கள் குறைபாடு ஏற்படுறதுனால மூளையோட ஏதாவது ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய செல்கள் டீஜெனரேஷன், அழியும் தன்மை ஏற்படுது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய சிக்னல்ஸ் வீக்காக இருந்தால அந்த சிக்னல்ஸ் நம்ம பாடிக்கு சரியாக ரீச் ஆகாதனால, ஸோ அந்த பிரெயினில் எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அது நம்ம உடலில் எங்கே சப்ளை பண்ணுதோ அந்த இடத்துல நமக்கு ரொட்டீனாக நம்ம செய்யக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸ் இல்லாத மாதிரி ஒரு நிலை. இதுதான் நம்ம பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறோம். சிலருக்கு இந்த ஸ்ட்ரோக் வருது, பக்கவாதம் வருதுன்னா சில அறிகுறிகள் தெரியும். இல்லை எந்தெந்த காரணங்களால் நமக்கு ஸ்ட்ரோக் வரலாம் அப்படின்ற சில வி விதிமுறைகளும் இருக்குது. யாருக்கெல்லாம் ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொதுவாக ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது ஹை பிளட் ப்ரெஷர். நீண்ட நாட்களாக எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், தொடர்ந்து நான் வந்து ஐந்து பத்து வருடங்களாக பிளட் ப்ரெஷர் இருக்குது, இதுக்கான மாத்திரைகளை நான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு தான் நிறைய பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நீரிழிவு நோயாளிகள், தொடர்ந்து நான் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கேன், இதனால் எனக்கு பக்கவாதம் வந்துருச்சுன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மூளை தண்டுவடத்தில் ஸ்பைனல் கார்டில் ஏதாவது ஒரு ரீஜியனில் நமக்கு அடிப்படுது, இதனால் ஒரு இன்ஜுரி வந்து நமக்கு பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து முக்கியமாக ஆல்கஹால் எடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு பக்கவாதம் வருது. இந்த பக்கவாதம் வருதுன்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்? ஸோ ஃபஸ்ட்டு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சிம்டம்ஸ் நமக்கு தெரியணும். இந்த காரணங்களால் இந்த சிம்டம்ஸ் இருக்கா, அப்போது நமக்கு இந்த நோய் வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவு இம்பார்ட்டண்ட். அடுத்தது பக்கவாதம் வருதுன்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குன்னா, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்பவுமே ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருக்குது. சில வேலைகளில் என்ன ஆகும்னா, நான் டேப்லெட் எடுக்கிறேன் ஆனாலும் எனக்கு வந்து பிபி கண்ட்ரோல் ஆகலை அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து ஆல்கஹால் எடுக்கிறவங்க அடுத்தது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஆல்கஹால் எடுக்கிறது, ஆல்கஹால் வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான, அதாவது ஆல்கஹாலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை நம்ம நிச்சயம் கையெடுக்கணும். அடுத்ததாக என்ன சிம்டம்ஸ், முக்கியமாக என்ன சிம்டம்ஸ் வரும்னா, திடீர்னு எனக்கு வந்து கண் இருட்டிட்டு வருதுன்னு சிலர் சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், தலையில் வந்து மயக்கம் வருது, திடீர்னு தலை கிருகிருன்னு சுற்றுது, இல்லை ஒற்றை தலைவலி. ஒற்றை தலைவலி வருதுன்னா நிறைய காரணங்களால் நமக்கு ஒற்றை தலைவலி இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரோக் வருவதற்கு ஒரு சிம்டம்ஸாக நமக்கு வந்து ஒற்றை தலைவலி இருக்கும். இல்லை காதில் ஏதாவது ஒரு சைடு, ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ நமக்கு காதில் ஒரு சவுண்டு, இரைச்சல் வர்றது, சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும். சடனாக முகத்தில் ஏதாவது ஒரு பக்கம் ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ நமக்கு என்ன ஆகும்னா கண்களோ அடுத்தது வாயோட ஒரு பக்கமோ கோணிட்டு போகிற மாதிரி நமக்கு சிம்டம்ஸ் தெரியும். சிரிக்கும் போது ஒரு சைடு வந்து நம்மளால் சிரிக்க முடியல, இன்னொரு சைடு மட்டும் நார்மலாக வந்து லிப்ஸ் வந்து லேட்ரல் சைடில் போகுது, இன்னொரு சைடு எனக்கு போக முடியல. கண்களோட இமைகள் பாதி மூடி இருக்கிற மாதிரி இருக்குது, டோசிஸ் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதியில் துடிப்பு ஏற்படுது, முகத்திலோ இல்லை உடலோட ஏதாவது ஒரு பாகங்களோ திடீர்னு துடிக்குது, இல்லை கை நான் ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு எடுக்கிறேன் ஆனால் கையில் அதிகமான நடுக்கம் இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கேன் திடீர்னு கால் எடுத்து வைக்க முடியல, ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இப்படி இருக்குது, அப்புறம் நார்மலுக்கு வருது. இது எல்லாமே நமக்கு பக்கவாதம் வருது, பிரெயின் செல்ஸில் வந்து பாதிப்புகள் ஏற்படுது, ஆக்சிஜன் சப்ளை குறைவாக இருக்குது, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக யாருக்கெல்லாம் வரலாம்னு சொன்ன ஒரு கண்டிஷனில் முக்கியமான இன்னொரு கண்டிஷன் தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு. ஸோ ஆக்சிஜன் வந்து பிரெயினில் குறையிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தூக்கம் இல்லாமல் இருப்பது. ஸோ தூக்கமின்மை, நைட்டில் ரெகுலராக நம்ம வந்து தூக்கமின்மை இருக்குன்னா தொடர்ந்து நமக்கு என்ன ஆகும், பிரெயின் செல்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிறது குறையுது. இதனால் அந்த ஆக்சிஜன் சப்ளை குறையிறதுனால நிறைய பேருக்கு நமக்கு ஸ்ட்ரோக் வர்றது பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இல்லாமல் சைலண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு இன்னொரு வகை இருக்குது. அறிகுறிகளே இல்லாமல் நிறைய பேருக்கு நம்ம ஸ்ட்ரோக் வர்றது பார்க்கலாம். நல்லா தான் நடந்துட்டு இருந்தேன், எனக்கு எந்த பிளட் ப்ரெஷர் இல்லை, ஆல்கஹால் நான் இன்டேக் எடுக்கிறது கிடையாது, ஆனால் எனக்கு எப்படி இந்த ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னு தெரியலன்னு சிலர் சொல்லுவோம். அது ரொம்ப நாளாக டிப்ரெஷன், நமக்கே தெரியாமல் டிப்ரெஷனோ இல்லை ஏதாவது நம்ம நீண்ட நாட்களாக மருந்துகள் எடுத்து அதோட பக்க விளைவு சைடு எஃபெக்டாக கூட நமக்கு இந்த ஸ்ட்ரோக், இது வந்து சைலண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை ஸ்ட்ரோக் வருது இல்லை வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அறிகுறிகள் தெரியுது அப்படின்ற நபர்கள் முழுக்க முழுக்க சித்த மரு மருந்துகள் எடுத்து அதை க்யூர் முழுவதுமாக குணப்படுத்திக்கலாம். இப்போ வாதம் வாதத்தை நம்ம சரி செய்யணும்னா சித்த மருத்துவத்தில் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது விரேஷனம், பேதி மருந்து நம்ம கொடுக்குறோம். விரேஷனத்தால் வாதம் தாழும். முதல்ல நம்ம வந்து இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பேதி மருந்து நிச்சயமாக எடுக்கணும். அடுத்து நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம், பிரெயினுக்கு ஸ்பைனல் கார்டுக்கு அந்த ஆக்சிஜன் சப்ளை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான மருந்துகளை நம்ம எடுக்கணும். இதில் முக்கியமாக உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது வாத நோய்கள் இருக்குன்னா சில உணவு முறைகள் நம்ம ஜென்ரலாகவே அவாய்ட் பண்ணுவோம். கிழங்கு வகைகள்லேருந்து அதிகமாக புளியை சேர்க்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். முற்றிலுமாக கிழங்கு வகைகள், புளி, அதற்கு அடுத்தது முக்கியமாக இனிப்பு, அதிகமான இனிப்பு நம்ம எடுக்கிறது. இது இப்போ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், ஃப்ளேவர்ஸ் இருக்கிறது, ஒயிட் சுகர், மைதா, இந்த இதில் செய்யக்கூடிய உணவுகளை முற்றிலுமாக நம்ம தவிர்க்கணும். அடுத்தது இதில் இதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு மருந்து, முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா வாதநாச கஷாயம் நம்ம சொல்கிறோம். பேரில் இருக்கிற மாதிரி அந்த வாதத்தை அனைத்தையுமே அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கஷாய மருந்துக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மூலிகையில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா கோஷ்டம், ஆதண்டை அப்படின்னு சொல்கிறோம். ஆதண்டை கற்பம்னு இன்னொரு மருந்தும் நம்ம பக்கவாதத்துக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறோம். இந்த இரண்டுமே முக்கியமாக சேர்ந்து இதை கஷாயமாக குடிநீராக எடுக்கும் பொழுது இந்த பக்கவாதம் வந்திருக்கு, இல்லை கை கால்கள் ஒரு பக்கம் நம்ம செயலிழந்திருக்கு, இல்லை ஒரு கையோ இல்லை ஒரு காலோ செயலிழந்திருக்கு, சிலருக்கு வந்து முகத்தில் மட்டும் ஃபேஷியல் பால்சி அப்படின்னு சொல்லுவோம், முகவாதம், முகத்தில் மட்டும் நமக்கு வந்து ஒரு சைடாக வந்து மசில்ஸ் எல்லாமே இன்ஆக்டிவாக இருக்குன்ற கண்டிஷன், ஃபேஷியல் பால்சி. இந்த கண்டிஷனுக்குமே நம்ம இந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமாக பெருமருந்துகள் வகையில் இதில் வந்து பஞ்சமாருதம் சொல்லக்கூடிய மருந்து, நம்ம உடலில் பஞ்சபூத இயக்கங்களை சமநிலைப்படுத்தி உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு வந்து பஞ்சமாருதம் அப்படின்னே பெயர். இந்த மருந்து நம்ம உடலோட இயக்கமே பார்த்தோம்னா மூன்று தாதுக்களையும் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது தான். வாதம், பித்தம், கபம் சொல்லக்கூடிய மூன்று தாதுக்கள் பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது தான். இது சமநிலையில் இயங்கினால்தான் உடலோட இயக்கம் சரியாக இருக்கும். இந்த பக்கவாதம் வந்திருக்கிறவங்களுக்கு இந்த பஞ்சமாருதம் அப்படின்ற மருந்தை கொடுக்கும் பொழுதுதான் அதிகப்படியான ஆற்றல் நமக்கு உண்டாகும். ஸோ அந்த செயலிழந்து இருக்கக்கூடிய ஒரு பக்கம் உடலோட இயக்கத்தை வந்து நார்மலாக கொண்டு வர்றதுக்கு இந்த மெடிசன் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் தாண்டி நிறைய பக்கவாதம் நோயாளிகளுக்கு நம்ம ஸ்பெஷலாக கொடுக்குற ஒரு மெடிசன்னா வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய தைல வகைகள். இந்த வாதத்தை குறைத்து நர்வ்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகணும். நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய தைல வகைகளை நம்ம அப்ளை பண்ணணும். தைலத்தை அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் நிச்சயமாக நம்ம சன்லைட்டில் இருக்கணும். சூரிய ஒளியில் இருந்துட்டு வந்து இந்த மருந்துகளை எல்லாம் எடுக்கும்பொழுது பக்கவாதம் குணமாகும். இது மட்டும் இல்லாமல் இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு இருக்குது, பக்கவாதம் வர சிம்டம்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு மூளையில் எப்போவோ அடிபட்டிருக்கு, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்றவங்களும் சித்த மருந்துகள் எடுத்தோம்னா ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பக்கவாத நோய்க்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.